இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு Bus ஸ்டாண்ட் வந்துட்டோம். தாம்பரம் போகிற Bus கிளாம்பாக்கம் போயிட்டு தான் போகும். ஓகே வியூவர்ஸ், இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆன்மீக பயணம். அதாவது இந்த புதிய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி திருவண்ணாமலை போகிறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். This is first second platform. நம்மளுக்கு போக வேண்டியது 7வது பிளாட்ஃபார்மு. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போது இங்கே டைம் பார்த்தீங்கன்னா 8:45. டிஃபன் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ultra deluxe point to point. இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு என்ன டிக்கெட் ஃபேர், எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது டைம் 9:45. இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது டைம் 11 o'clock. நான் இங்கே மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். 9:45க்கு நான் கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11:45. இங்கே செஞ்சிக்கு முன்னாடி பிரேக் டைமில் நிறுத்தியிருக்கோம். வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். வந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர். Bus வந்து உங்களுக்கு இப்போதைக்கு மாதவரத்துலேருந்து அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் தாம்பரத்தில் ரேராக தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். கிளாம்பாக்கத்துலேருந்து சொல்லவே தேவையில்ல, மினிமம் 4 பஸ்ஸஸ் இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா சாலிடாக நீங்கள் Bus ஏறி travel பண்ணி வந்துகிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு 4 கிலோமீட்டர்ஸ் தான் கோயிலோட டிஸ்டன்ஸு. அண்டு முன்னாடி உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வரும். பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்டாப்பிங் இருக்குது. அங்கே இறங்கினாலும் அண்ணாமலை தேவஸ்தானத்துக்கு போகணுன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும். நானும் இறங்குறேன். வாங்க கோவிலுக்கு எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம்.
Bus இப்போது Bus ஸ்டாண்ட் போகுது. நான் இங்கே இறங்கி எப்படி கோயிலுக்கு போகிறதுன்றதையும் உங்களுக்கு சொல்லி இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஒன் டே ட்ரிப்பில் திருவண்ணாமலை Bus ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 1 o'clock. கிட்டத்தட்ட பிரேக் டைம் ஒரு 15 மினிட்ஸ் போச்சுன்னா 3 ஹவர்ஸ் ஜேர்னியில் இந்த திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணிட்டேங்க. Timing வைஸ் பார்க்கும்போது எல்லாமே ஒரே கணக்கு தான். கோயம்பேட்டிலேருந்து வந்தீங்கன்னா 1 ஹவர் எக்ஸ்டெண்ட் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். மலை மேலே தீபம் எரியுது. தீபம்லாம் எரியல, இங்கே அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு தான் எரியுது. செம ஹாட்டு, பயங்கரமாக இருக்குது. இறங்கும் போது பெரியார் சிலை, ஸ்ட்ரைட்டாக வந்த உடனே அண்ணா சிலை, லெஃப்ட்டு கட் பண்ணி ரைட்டு கட் பண்ண உடனே இருக்கிறதா இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அங்கே நலா ரெஸ்டாரண்ட் பார்த்தேன். இங்கே உங்களுக்கு பொன்ராம் வெஜ் ஹோட்டல் இருக்குது, அதுவும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. This is கிழக்கு கோபுரம் தேரடி வீதி. ரொம்பவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் இந்த கோவிலுக்குள்ளேயும் வந்துட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு மொபைல் கேமராலாம் not allowed, கூட்டமும் அதிகமாக இருக்குது. நான் போய் லைனில் தான் நிற்க போகிறேன். இன்றைக்கி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது ஹோட்டல் தீபம். தீபத்தில் நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். ஃபுட்டு நல்லாவே இருக்கும், ரீசனபிளாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தீபம் ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம். கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடியே இருக்கு. 2 டோக்கன் 90 ருபீஸ் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். வரட்டும் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த ஒன் டே ட்ரிப்பில் திருவண்ணாமலையிலேருந்து சாமியை பார்த்துட்டேன். சாமியை பார்த்துட்டு வெளியே வந்து தீபம் ஹோட்டலில் ஆஃப்டர்நூன் லஞ்சையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போது இங்கேருந்து Bus ஸ்டாண்டுக்கு தான் போகிறேன். இங்கேருந்து ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. Bus ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து Bus பிடிச்சிட்டு திரும்ப டுவர்ட்ஸ் ரிட்டன் சென்னைக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். Bus ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
கிளாம்பாக்கத்துக்கும் Bus இருக்குது, தாம்பரத்துக்கும் Bus இருக்குது. தாம்பரம் போகிற Bus கிளாம்பாக்கம் போயிட்டு தான் போகும். இருந்தாலும் நம்ம தாம்பரமே போகலாம். தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த travel வீடியோ எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம், எப்படி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இல்லை, அது போகும்போது நம்ம இந்த திருவண்ணாமலை Bus ஸ்டாண்ட்லேருந்து இங்கே ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம தாம்பரம் தான் போக போகிறோம். தாம்பரம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இப்போது டைம் வந்து 2:45. இந்த நார்மல் பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் தாம்பரத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் தாங்க. இப்போ நம்ம செஞ்சி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். செஞ்சியிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு 150 கிலோமீட்டர். இப்போ நம்ம திண்டிவனம் தாண்டி வந்துட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 4:15. இப்போது நம்ம இந்த மீனாட்சி பவனுக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மார்னிங் 9:45க்கு கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். 1:15க்கு திருவண்ணாமலை ரீச் பண்ணேன். திரும்ப உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப Bus ஸ்டாண்டு வந்து Bus ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா 2:45. இப்போது டைம் 4:45. இப்போ எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் ரீச் பண்ணான்றதை எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் திருவண்ணாமலை போகிறதா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க போகிறதா இருந்தாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:10. நம்ம மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பெருங்களத்தூரும் தாண்டி இப்போ தாம்பரம் வந்து ரீச் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் தாம்பரம் தான் வரப்போகுது, வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். 4 ஹவர்ஸில் நீங்கள் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிடலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்ததுங்க. இங்கே நார்மல் கட்டண பேருந்து தான். இதே மாதிரி நிறைய travel பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.